நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, உடையும் கடந்த காலம், இனி மாறப்போகும் எதிர்காலம். கண்டிப்பா இரண்டு கிரகங்களால் மாற்றி அமைக்க போகுது உங்களுடைய எதிர்காலத்தை. கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வீடு கட்டுறதுக்கு நிலத்தை தோண்டுவோம், அல்லது விவசாயம் பண்றதுக்கு நிலத்தை தோண்டுவோம். ஆனா கிடைக்க போவது புதையலாக இருக்கும். அப்படி ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் தடுக்கி விழுந்த இடத்தில் உங்களுக்கு நடக்க போகும், கிடைக்க போகும் பொன்னான வாய்ப்புகள். காரணம் தமிழ் puthandu. தமிழ் புத்தாண்டுக்கு நடக்க போகின்ற மூன்று கிரக பெயர்ச்சி, அதன் மூலமா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்ற இன்றைய பதிவுல விரிவா விளக்கமா பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே கும்பராசியில பிறந்த உங்களுக்கு sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களை, அழுது கொண்டிருந்தாலும் உழுது கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் தன்னுடைய வேலையிலும் தன்னுடைய தொழிலிலும் கண்ணும் கருத்துமாக தெளிவான முறையில் இருக்கக்கூடிய கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, tamil puthandu பிறக்க போகுது. குரோதி வருடம் முடிய போகுது. ஏப்ரல் 14ஆம் தேதி விஸ்வாசுவ தமிழ் வருடம் பிறக்க போகிறது. அதுவும் திங்கட்கிழமை அன்னைக்கு. விஸ்வாசம்னா என்னன்னா முழு நிறைவு, உலக நிறைவு. எந்தெந்த ஒரு காரியத்துல உங்களுடைய வாழ்க்கை குறையா இருக்குதோ, நிறை இல்லாம இருக்குதோ, அதை நிறைவு செய்யும் வருடமாக இந்த தமிழ் puthandu இருக்க போது. குறிப்பிட்டு துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துல இந்த tamil puthandu பிறப்பது நிறைய ராசிக்காரங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பிட்டு உங்களுக்கு கண்டிப்பா தவிர்க்க முடியாத மாற்றமா இருக்கும். காரணம், அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான ராகு பகவான் உங்களுடைய கும்பத்துக்கு ரெண்டாம் வீட்டுல மீனத்துல இருக்கிறாரு. அவர் ஏப்ரல் 14க்கு அப்புறம் மே மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு உங்க ராசிக்கு தான் வரப்போறார். ஸோ தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு ragu kethu peyarchi, guru peyarchi என மூன்று கிரக பெயர்ச்சி, முக்கியமான பெயர்ச்சி நடைபெறப் போகுது மே மாசமே. அதனால கண்டிப்பா tamil puthandu பிறந்த உடனே அடுக்கடுக்கான ஒரு மாற்றங்கள், தொடர்ச்சியான ஒரு விவித மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது உறுதி. அது என்னென்னங்க? முதல்ல ஏற்கனவே தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடி sani peyarchi நடந்து முடிஞ்சிருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தவர் விட்டு விலகி வாக்குச்சனியாக, குடும்பச்சனியாக, தனச்சனியாக மாறிவிட்டார் மார்ச் 29. ஸோ உங்களுடைய கும்பத்துக்கு ரெண்டாம் இடம் மீனத்துல அமர்ந்திருக்கிறார். ஓகேங்களா? இப்போ tamil puthandu பிறக்க போகுது. எப்படி இருக்கும்? முதல்ல இந்த சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம். ராகு எங்க இருக்கிறாரு? இப்போதைக்கு கும்பத்திலிருந்து இரண்டாம் வீட்டுல இருக்கிறாரு. ஓகேங்களா? அவர் மே மாத பயிற்சின்னு உங்க ராசிக்கு வருவார். இதனால என்ன பண்ணுவார் அப்படின்னா, பழைய கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள் இப்பொழுது உங்களுக்கு பிரதிபலிக்க போகிறது. ஆமாங்க, மறைக்கப்பட்ட ரகசியம், அது சொத்து விஷயமா இருக்கலாம், ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், ஒரு தொழில் விஷயமா இருக்கலாம். உங்களிடமிருந்து யாராவது ஒரு விஷயத்தை மறைத்து வைத்திருந்தார்கள் என்றால், அது உங்களுடைய கூட பிறந்தவங்க, உங்க வாழ்க்கை துணை, உங்களுடைய அம்மா அப்பா போன்றவர்கள் மறைத்து வைத்திருந்த அந்த விஷயங்கள் இப்போ வெளியில தெரிய வரும். அதனால உங்களுக்கு லாபம். சரிங்களா? ஸோ மறைக்கப்பட்ட விஷயம் வெளியில தெரிய வரும், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் தெரியப்படும். கண்டிப்பா இது நடக்க போகுது. ஓகேங்களா? ஒரு வேலை வாய்ப்பு விஷயம், ஸோ நீங்கள் தவற விட்ட வாய்ப்பு, ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு இடமாற்றம், ஸோ அறியாம தெரியாம விட்டுட்டாங்க அந்த வாய்ப்பு அப்படின்றவங்களுக்கு அந்த மீண்டும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதனால உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மாறி போகக்கூடிய சூழல் ஏற்படுது. இதுக்கு மிக மிக முக்கிய காரணம் ராகு கேதுகள். ஏன்னா மே மாசம் உங்களுடைய ராசிக்கு ராகுபவன் வந்து அமர்றாரு. ஓகேங்களா? ஸோ ஏழில் கேது, அதாவது எட்டாம் இட கன்னியில் இருந்த கேது ஏழாம் வீடான சிம்மத்துக்கு இடம் மாறுறாரு. அப்போ கண்டிப்பா கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும், மறையும். அதுல ஒரு தீர்வு இருக்கு. சரிங்களா? அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நன்மை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அரசாங்கத்திலிருந்து ஒரு லோன் எதிர்பார்க்குறீங்க, ஒரு வீடு சம்பந்தமான விஷயத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்க சன்மானம் நீங்க பெறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ராகுவான் உங்களுடைய ஜென்மத்துல வர்றாரு இல்லையா? ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகளில் கண்டிப்பா திரைக்கடல் ஓடியும் திரவியும் தேடுன்னு சொல்லுவாங்க. பண தேவைக்காக, தொழிலுக்காக, ஒரு வேலைக்காக இடத்தை நீங்க மாத்துவீங்க. கணவன் மனைவி பிரிந்திருந்து ஒரு வேலை விஷயத்தை, ஒரு தொழில் விஷயத்தை பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். சரிங்களா? அதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் அக்கறையோடு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மறைக்கப்பட்ட விஷயங்கள், ஸோ உங்களோட விஷயமா இருந்தாலும் அது வெளியில எக்ஸ்ப்ளோர் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனி இரண்டாம் இடம் மீனத்துல இருக்கிறாரு, குடும்பச்சனியாக இருக்கிறார். அப்போ குடும்பத்துல தவறான நபர்கள், தவறான செய்கைகள், தவறான பழக்க வழக்கங்களால் உறவுகள் ரீதியான உணர்வுகள் பாதிக்கப்படும். அதுல எப்பவுமே கவனத்தோட இருந்துங்க. சரிங்களா? ஸோ மேலும் மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை மறைச்சு வச்சிருந்தாலும் அல்லது முக்கியமான உறவுகள் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை மறைச்சு வச்சிருந்தாலும் அது வெளியில தெரிய வரும். அதனால குடும்பத்தில் சில மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதுவே நல்ல விஷயமா இருந்தா உங்களுக்கு லாபம் தாங்க. ஸோ சொத்தா இருக்கலாம், சொத்து பங்குகளா இருக்கலாம், பண தேவைகளா இருக்கலாம், பண பங்கீடுகளாக இருக்கலாம். ஸோ இன்சூரன்ஸ் பணம், பிஎஃப் பணம், பழைய முன்னோர்கள் அல்லது தாத்தா பாட்டி போன்றவர்கள் சேர்த்து வைத்த பணம், நகை, சொத்து, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கலாம். ஸோ அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு யோகங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. மேலும் சுக்கிரன் உச்ச நிலையிலிருந்து இந்த வருடம் தொடங்குறது. அதனால கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு விதத்துல பெரிதளவு நன்மை என்னன்னா, வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயத்துல யோகம் உண்டு.
பெரிய பெரிய அதிகார பதவி வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா வாழ்க்கை துணையினுடைய வழியில் இருக்கக்கூடிய வீடு, அதாவது வாழ்க்கை துணை சொன்னால் மாமியார் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய பிரச்சனை குறைந்து அந்த மாமியார் வீட்டு வழிகள் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். காதலால் சில நன்மை உண்டு, காதல் கைகூடும். ஸோ கொஞ்சம் ஆசைப்பட்ட ஆடம்பரமான ஒரு விஷயத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு. ஆசைப்பட்ட விஷயத்தை கண்டிப்பா நீங்க அனுபவிப்பீங்க, காதல் கைகூடும். ஸோ புதன் நீசமடைந்து இந்த வருடம் தொடங்குது. புதன் அதே மீனராசியில தான் இருக்கிறார். ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், வார்த்தை தகராறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால கொஞ்சம் அமைதி பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய அவசியம். செவ்வாய் நீசமடைந்து இந்த வருடம் தொடங்குது. செவ்வாய் ஆறாம் இட கடகராசியில் நீசமடைஞ்சிருக்கிறார். கண்டிப்பா சகோதரர்கள் பிரச்சனை தீரும், நில பிரச்சனை தீரும், போலீஸ் கேஸ் பிரச்சனை தீரும். இந்த மூன்று பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்ந்து, ஸோ கண்டிப்பா கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்காக தண்டனை, சரிங்களா? கடந்த காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஸோ கடந்த வருடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு சொத்து தகராறுக்கு இதுவரை நிலுவையில் நின்றுகிட்டே இருக்கு அந்த சொத்து தகராறு அப்படின்னு அந்த தகராறு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஸோ இந்த மூன்று பிரச்சனைகள் தீர்ந்து போகும் இந்த செவ்வாயினுடைய நீசபலத்தால். மேலும் குரு பகவானுடைய பயிற்சியும் இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு நான்காம் வீடான ரிஷபத்திலிருந்து மே மாத பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போறாரு. மிதுனத்திலிருந்து குரு பகவான் உங்களை பார்க்கிறார். ஸோ குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளை நீங்க பெற போறீங்க. உங்க இஷ்ட தெய்வத்தினுடைய வரத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ஸோ வேண்டிய தெய்வம் வரம் கொடுக்க போகிறது உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு. ஏன்னா குரு பகவான் ஒரு சுப கிரகம், சரிங்களா? தேவர்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய கிரகம். அந்த குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை கும்பராசியில் உங்களுக்கு கிடைக்குது. உங்க ராசியில் ராகுவன் அமர்ந்திருக்கிறார். அதனை பொறுத்தவரை ஏற்கனவே செய்த வேண்டுதலுக்கு, பிரார்த்தனைக்கு, பரிகாரத்திற்கு தெய்வங்கள், அது குறிப்பிட்ட குல தெய்வம் உங்களுக்கு பதில் சொல்ல போகுது, உங்களுக்கு அந்த பலனை கொடுக்க போகுது. மேலும் இஷ்ட தெய்வமா இருந்தாலும் அந்த தெய்வம் கூட உங்களுக்கு பலனை கொடுக்கும். ஸோ குலதெய்வமே எதுவும் தெரியாம இருக்கிறவங்களுக்கு இஷ்ட தெய்வம் அந்த குணான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக மொத்தம் தெய்வங்கள் உங்களுக்காக உங்களை தேடி வந்து உங்களுக்கு வரம் கொடுக்கும். ஸோ தேடி வந்து வரம் கொடுக்கக்கூடிய தெய்வத்தினுடைய அம்சத்தை நீங்க பெற போறீங்க. வீடு தேடி வரும் நிச்சயமான முறையில், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மேலும் குருவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால கண்டிப்பா அரசியல், அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படும். கல்வித்துறை, மருத்துவத்துறை, பேங்க் சம்பந்தமான துறைகள்ல நல்லா கொடிகட்டி பறக்க போறீங்க. அந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தங்கம் சம்பந்தமான பிரச்சனை, கார் சம்பந்தமான பிரச்சனை சரியாகும். புதிய தங்கம் வாங்குவது, புதிய கார் வண்டி வாகனம் வாங்குற கூடிய யோகங்கள் உண்டு. ஸோ மேலும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுவாதி நட்சத்திரத்துல எட்டாம், அதாவது உங்களுடைய கும்பத்திற்கு ஒன்பதாம் வீடு சொல்லக்கூடியது, ஒன்பதாம் வீடு துலாம். அந்த துலாமில சந்திரன் இருந்து அந்த வருடம் தொடங்குது. அப்போ தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு கும்பராசியில பிறந்த உங்களுக்கு ஜென்மத்துல ராகு 7ல கேது இருந்தாலும், அதாவது உதவுவதற்கு யாருமே இல்லை என்றாலும் தனித்து நின்று ஜெயித்து காட்டப் போகிறீர்கள்.
ஸோ கண்டிப்பா இந்த தமிழ் புத்தாண்டுல கும்பராசிக்காரங்களுக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது. யார் உதவி செய்யலைனாலும் அதை பத்தி கவலை தட தேவையில்லை. தனியாக நின்று ஜெயித்து காட்டுவீர்கள். யார் தடுத்தாலும் ஜெயிப்பது நீங்கள் உறுதி. ஓகேங்களா? காரணம் 9ஆம் வீட்டுல துலா ராசியில சந்திரனுடைய சுவாதி நட்சத்திரம் இருக்கும்போது இந்த வருடம் பிறக்குது. அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபர் ராகு உங்களுடைய கும்ப ராசியில அமர்ந்திருக்கிறாரு. அவருக்கு குரு பார்வை கிடைக்கும். இதை விட வேற அம்சம் வேற வருடத்துல கிடைச்சிடாது கும்பராசிக்காரங்களுக்கு. ஏழரை சனி, அது வாக்குச்சனி, குடும்பச்சனி நடந்தாலும் கண்டிப்பா ஜெயிக்க போவது உறுதி. வாய்ப்பை பயன்படுத்துங்க, வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்குங்க. கண்டிப்பா நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய கும்பராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.